Hello friends, welcome to Saro Selva's vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மாதுளை பொரியல். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: ஒரு மீடியம் சைஸ் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய், ஹாஃப் கப் மாதுளை. இதுதான் இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள். ரொம்பவே சீக்கிரமாக 2 to 3 மினிட்ஸ்க்குள்ளே இந்த ரெசிபி செஞ்சிடலாம். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகலும். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா பொரிய விடணும். கடுகு நல்லா பொரியலும். இது கூடவே சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகாய் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இது கூட குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நறுச்சு நறுச்சுன்னு இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதளவுக்கு நல்லாவே வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த சமயத்தில் இது கூட ஹாஃப் கப் மாதுளை சேர்த்துக்கோங்க. மாதுளை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. மாதுளை வதக்கி விட்டுட்டு கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே இருந்தாலே நமக்கு போதும். இது கூடவே ஃப்ரெஷ்ஷாக துருவின ஒரு 1/4 கப் தேங்காய் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான மாதுளை பொரியல் ரெடி. குட்டீஸ் எப்பயுமே டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு கேட்பாங்க. ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு குட்டீஸ்க்கு கொடுங்க. டெய்லியும் ஒரே மாதிரி பொரியல் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாதுளையை குக் பண்ணுறதால மாதுளையோடைய நியூட்ரிஷன் வேல்யூ எதுவுமே கம்மியாகாது. நீங்கள் அதை பற்றி எதுவும் பயப்பட வேணாம். அவ்வளவு தான். நீங்கள் இந்த பொரியல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.